அண்ணா அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் ஆட்டோ எடுங்கண்ணா. பக்கத்துல இருக்க NONJA பார்க்குக்கு போகணும்ண்ணா. கொஞ்சம் சீக்கிரமா ஆட்டோ எடுங்கண்ணா ப்ளீஸ்.
என்னது NONJA பார்க்குக்கு போகணுமா? இல்லம்மா, ஆட்டோலாம் வராது.
அண்ணா அண்ணா பக்கத்துல தானேண்ணா, ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் தானே ஆகும். ப்ளீஸ் நான் கொஞ்சம் கூப்பிட்டு போங்கண்ணா.
ஏமா பக்கத்துல ஒரு பெரிய தலைவர் இறந்துட்டாருமா, அந்த ஏரியாவே பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் போக முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாடியை வேற எடுத்துருவாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாவே பிளாக் ஆயிடு. எப்படிமா போக சொல்ற? ஆட்டோ எப்படிமா போகும்? ஆமாமா, எல்லா இடத்துலயும் ஏரியா ஃபுல்லா பிளாக் ஆயிடுச்சு, எங்கேயுமே போக முடியாது. ரொம்ப லாங்ல வேற ஏதாவது சைடுக்கு போகணும்னா சொல்லு, ஆட்டோ வரும். இங்க லோக்கல் எல்லாம் ஆட்டோ வராது, போக முடியாது அங்கெல்லாம்.
அண்ணா ப்ளீஸ் நான் ஏதாவது பண்ணுங்கண்ணா. நீங்க மனசு வச்சா கூட்டிட்டு போக முடியும்ண்ணா. நான் முக்கியமான ஒருத்தரை பார்க்கணும்ண்ணா ப்ளீஸ் நான். அவருக்கு அங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா, நான் கண்டிப்பா போய் ஆகணும்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. நீங்க இங்க போறதுக்கு எவ்வளவு கேட்டாலும் நான் தரேண்ணா, ஆயிரம் ரூபாய் கூட தரேண்ணா ப்ளீஸ் நான் வாங்கண்ணா.
நீ ரெண்டாயிரம் ரூபாயே தரேன்னு சொன்னாலும் எங்களால வர முடியாதுமா. ஆமா, அண்ணன் சொல்றது கரெக்டு தான். நின்னு நின்னு போனா எங்க ஆட்டோக்கு செலவே பத்தாயிரத்துக்கு மேல வந்துரும். நீ என்னடானா ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்ற. நீ ஆயிரம் ரூபாய் தந்தாலும் பத்தாது, பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாலும் எங்களால வர முடியாது. பெரிய தலைவர் வேற இறந்துட்டாரு, அங்க ஃபுல்லா சண்டை சச்சரவுன்னு வரும். நீ கொடுக்குற காசுக்கு சரி போக்கேன்னு வந்துட்டு அப்புறம் எங்க மண்டை கிட்ட உடஞ்சிருச்சுன்னா நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு நீ கொடுக்கறதோட பயங்கரமான செலவழிக்க முடியும். அதெல்லாம் முடியாது. இங்கதானே பக்கத்துல தானே இருக்கு, நடந்து போ.
என்னடி இவங்க இப்படி சொல்றாங்க? எனக்கு கார்த்திகை இப்ப உடனே பார்த்தே ஆகணும். அவனுக்கு வேற என்ன ஆச்சுன்னு நினைக்க நினைக்க எனக்கு மனசெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ஒன்னும் கவலைப்படாதடி, பாத்துக்கலாம் விடு. இரு, நான் பேசி கன்வின்ஸ் பண்ண பாக்குறேன். அண்ணா தயவு செய்து நாங்க சொல்றது கேளுங்கண்ணா. எங்களுக்கு தெரிஞ்ச முக்கியமான எங்களோட ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட்ல அங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காருண்ணா. நாங்க போய் பார்க்கணும்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
கேட்டுக்கோங்கடா, போறது பார்க்கா, பார்க்ல அவங்களோட ஃப்ரெண்டு ஆக்சிடென்ட்ல விழுந்து கிடக்கானுங்களாம். பார்க்ல போய் ஆளோட குதூகலமா இருக்கிறதுக்கு கேட்டுக்கிட்டு எப்படிலாம் நம்ம கிட்ட வந்து ரீல் சுத்திக்கிட்டு இருக்குங்க பாருங்க. அதானே, இதுக்கு உண்மையா சொல்லிட்டு போலாமே. நானும் என் லவ்வரும் கொஞ்சம் கொலாவணும், அதனால பார்க்குக்கு போறோம் அப்படின்னு எப்படிலாம் போய் சொல்லுதுங்க. இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் எவளையுமே நம்ப முடியல. எல்லாவளும் வாயை திறந்தாலே ஒரே பொய் தான்.
அண்ணா தேவையில்லாம பேசாதீங்க.
யாருமா தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? நீ தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்க. நாங்க தான் வர முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, அப்புறமும் சும்மா சும்மா அண்ணா நொன்னா பார்க்குக்கு போகணும்னு கேட்டுட்டு இருக்க. என்ன வாளோட ஊர் சுத்தத்துக்கு பார்க் தான் கிடைச்சுதா? வேற எங்கேயும் கிடைக்கலையா?
அண்ணா உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்றதுக்குலாம் எனக்கு டைம் இல்லண்ணா. நான் சத்தியமா சொல்றேன்னா, அங்க என் ஃப்ரெண்ட் உயிருக்கு போராடிட்டு இருக்கானா, நான் போய் அவனை பார்க்கணும்னா ப்ளீஸ் நான் கொஞ்சம் கருணை காட்டுங்கண்ணா. ஏன்னா அப்படி பண்றீங்க?
பார்க்குன்னு சொன்னாலே தப்பான கண்ணோட்டத்துல தான் பாப்பீங்களா? ஏன் எங்களை மாதிரி யங் கேர்ள்ஸ்லாம் பார்க்குக்கு போனா எவனையாவது இழுத்துட்டு போய் அங்க ஜாலியா இருக்கிறது தான் போறான்னு அர்த்தம் இல்ல, சரியா? தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. அங்க உண்மையிலேயே என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நான் அவனை பார்க்கறதுக்கு போகணும். அதனால தான் உங்ககிட்ட வந்து இப்படி கெஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? அப்ப சரிம்மா, நீ என்னதான் கெஞ்சினாலும் ஆட்டோ வராது, நீ நடந்து போய்க்கோ. எவ்வளவுமா தருவீங்க?
எவ்வளவு வேணா தரேன்னா, ஆயிரம் ரூபாய் கூட தரேன்னா, ப்ளீஸ்ண்ணா. நீங்க வரீங்களாண்ணா? ப்ளீஸ்ண்ணா.
ஆயிரம் ரூபாயா? சரி வாங்கம்மா போலாம். ஏ குமாரு, உனக்கு என்ன மூளை என்ன கெட்டு போயிடுச்சா? இப்பதானே பாத்துட்டு வந்தான் அந்த ஆண்டை எவ்வளவு கும்பலா இருந்ததுன்னு. மணி கூட அந்த சைடு போய் மாட்டிக்கிட்டேன், கஷ்டப்பட்டு கும்பல்ல இருந்து வெளியே வந்தேன்னு சொன்னான். நீ திரும்பி அதே இடத்துக்கு இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்ற. உன் ஆட்டோவை சீஸ் பண்ணிடுவானுங்கடா, அடிச்சு கண்ணாடிலாம் உடைச்சிட்டாங்கன்னா அதுக்கு செலவு யார் பண்றது? அண்ணே நீங்க சொல்றதெல்லாம் சரிதானே, ஆனா நானும் என்ன பண்ண முடியும்? இந்த ரேபிடோ வந்ததுல இருந்து நம்மளுக்கு ஒரு சவாரியும் வர்றதில்ல. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஒன்றரை மாசம் ஆகுது. பத்து நாளா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வாசல்லே தான் நிக்குதுங்க ஃபீஸ் கட்டல அப்படின்னு சொல்லி. இந்த ஆயிரம் ரூபாய் மட்டும் வந்துச்சுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து நான் ஃபீஸ் கட்டுவேனே. பரவாயில்ல, என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நான் பாத்துக்கிறேனே. நீ திருந்த மாட்ட, கடைசியில ஏதாவது ஆக போகுது, ஆயிட்டு வந்து அண்ணேன்னு அழுவல, அப்ப தெரியும் நாங்க சொல்றதெல்லாம். என்ன ஆனாலும் இந்த ஆயிரம் ரூபாயை நான் இன்னைக்கு சம்பாதிக்காம போக மாட்டேனே. நீங்க எனக்கு நல்லா சொல்றீங்கன்னு தெரியுது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேனே. என்னமோ பண்ணிட்டு போ. அவர் பேசுனதை எதையும் மனசுல வச்சுக்காதீங்கம்மா. வாங்க நம்ம போலாம். என் ஆட்டோ அந்த சைடு நிக்குது, வாங்க போலாம்.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. வாங்க சீக்கிரம் போலாம்.
சரிம்மா. என்னங்கண்ணே நம்ம இவ்ளோ சொல்லியும் இந்த குமார் பையன் அந்த பிள்ளைங்களை நான் ஆட்டோல கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் பட்டுதான் திருந்தணும்னு இருக்கு, யாருக்கு என்ன கவலை? போட்டோம், போய் பட்டே திருந்தட்டும். அப்பதான் தெரியும் நம்ம அண்ணன் அப்பயே சொன்னானே அவன் பேச்ச கேட்காம வந்துட்டோமேன்னு. நம்ம இவ்ளோ சொல்லியும் அந்த பிள்ளைங்களை நான் ஏத்திட்டு தான் போவேன்னு போறான்ல, போய் அனுபவிக்கட்டும், நமக்கு என்ன. சரி வாடா, மத்தியானம் நேரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நமக்கு சவாரி எல்லாம் ஒண்ணும் வர மாதிரி தெரியல. நம்ம ரெண்டு பேரும் போய் ஆட்டோல படுத்து தூங்குவோம். சரி வாங்கனே போலாம். என்னடா நம்ம அருணிக்கு கால் பண்ணி கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. அங்க இருந்து இங்க வர்றதுக்கு ஆட்டோல வந்தாலே டென் மினிட்ஸ் தான் ஆகும், ஆனா இன்னும் காணோம். ஏய் நீ என்னடா ஓவரா அவசரப்படுற? ப்ரொபோஸ் பண்ண போறது நான் தானே, நானே அமைதியா தான் இருக்கேன். எப்பா நீ எப்பயுமே அமைதியா தான் இருப்ப, நீ உள் மனசுக்குள்ள வேண்டிட்டு இருப்ப அருணியும் மதியும் வரவே கூடாது அப்படின்னு. என்னால அப்படி இருக்க முடியாதுல்ல. எனக்கு எப்ப அருணி வருவா அவளை பார்க்கலாம். என்ன எப்ப அருணி வருவா அவளை பார்க்கலாமா? ஓ அப்ப அருணிய பாக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ?
இல்லடா, அப்படி சொல்லலடா. அருணி வந்தா தானே மதி வருவா, மதி வந்தா தானே உன்னால ப்ரொபோஸ் பண்ண முடியும். நான் அப்படி சொன்னேன். ஓஹோஹோ சார், ரொம்ப அசிங்கமா கேவலமா நடிக்கிறீங்க சார். சரி விடு விடு. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, இவ்வளோ நேரம் ஆகியும் வரவே இல்லை. நீ கூப்பிட்ட உடனே வந்துருவாங்களா? ஏய், இந்நேரம் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்க கூடாது. நான் என்னன்னு சொன்னேன்? எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்ப அடுத்த செகண்டே பதறிட்டு ஓடி வந்திருக்க கூடாது. ஐயோ கார்த்திக் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு இவ்ளோ லேட் பண்றா, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாதவ. சரி விடு விடு, வருவா வருவா. ஃபேமிலி எல்லாம் சமாளிச்சுட்டு வரவேணாமா, வருவா. அதுக்குள்ள ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்படி இன்னைக்கு நீ உன் ஆளை பார்க்க தான் போற, அப்புறம் என்ன கவலை? சரிங்க சார், நான் பாக்குறேனோ இல்லையோ, இன்னைக்கு நீங்க ப்ரொபோஸ் பண்ணியே ஆகணும், புரிஞ்சுதா? அட இவன் வேற பயமுறுத்திக்கிட்டே இருக்கானே. ஆ, இப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அது எப்படி எடுத்த உடனே I love you மதி அப்படின்னு நான் சொல்ல முடியும்? கையில கிரீட்டிங் கார்டு இல்ல, ஃபிளவர்ஸ் இல்ல, சாக்லேட் இல்ல. நீங்க இரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ஆ ஆ இதெல்லாம் தானே, நீங்க இங்கே இருங்க பாஸ், நான் போய் வாங்கிட்டு வரேன். உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? அப்படியே நான் இது வாங்க போன கேப்ல ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னு கதை விட்டாலும் விடுவ. அதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது. உனக்கு என்ன இப்ப சாக்லேட்டு, கிரீட்டிங் கார்டு, பொக்கே இவ்வளவுதானே வேணும்? நான் போய் வாங்கிட்டு வரேன், அது வரைக்கும் நீ இங்கே இரு. டேய், அது வந்து உனக்கு ஒழுங்கா என்னன்னு வாங்கணும்னு பார்த்து வாங்க தெரியாதுடா. இப்ப நான் போனேன்னு வையேன், மதிக்கு எது பிடிக்கும் அப்படின்னு பார்த்து வாங்கிட்டு வருவேன்ல, அதனால சொன்னேன். ஏய் ஏய், யாருக்கிட்ட? தம்பி, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டர்ப்பா, எனக்கே சொல்லி தெரியா? நான் போய் இப்ப எவ்வளவு அழகா வாங்கிட்டு வரேன்னு பாரு. எத்தனை பொண்ணுங்க கிட்ட பேசி பழகுனா எனக்கு இத பத்தி ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றியா? சரிடா சரிடா, போய் வாங்கிட்டு வா. ஆ, நான் இங்கிட்டு போன உடனே அங்கிட்டு எங்கேயாவது எஸ்கேப் ஆகணும்னு பார்த்தேன் மவனே, தொலைச்சு கட்டிடுவேன். ஒழுங்கு மரியாதை இங்கே இருக்கணும், புரியுதுல? சரிங்க தலைவரே, எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். ஓகேயா? ம், இருக்கிற இல்லாம எங்கேயாவது எஸ்கேப் ஆகணும்னு நினைச்ச தொலைச்சிருவேன் மவனே. சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னா அது கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அப்புறம் செல்லக்குட்டீஸ், அவளும் நானுமோட மத்த எபிசோட்ஸ் பார்க்கணும்னா சேனலுக்கு கீழே இருக்கு இல்லையா என்னோட டிபி, அதை கிளிக் பண்ணி சேனலுக்குள்ள போயிடுங்க. அங்க பிளேலிஸ்ட்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அவளும் நானும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த எபிசோட்ஸ் எல்லாமே அங்க உங்களுக்கு விசிபிளா இருக்கும். போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மத்த மத்த எபிசோட்ஸ் பார்க்கறதுக்கு இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you all.